மாவட்டம் கொடைக்கானலில் இன்று காலை பதினொரு மணியளவில் சென்னையில் இருந்து கொடைக்கானலில் உள்ள தனியார் விடுதிக்கு திருமணத்திற்கான அலங்கார பொருட்களை லாரியில் ஓட்டுநர் கலையரசன் என்பவர் ஏற்றி சென்றுள்ளார். இந்நிலையில் கொடைக்கானல் பேருந்து நிலையத்திலிருந்து அண்ணா சாலை வழியாக மூஞ்சிகள் பிரதான பகுதிக்கு அதிக சுமைகளுடன் வந்ததால் லாரி ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து எதிரில் வந்த சான்ட்ரோ காரில் இடித்து தடுப்பு சுவரில் நின்றது. மேலும் லாரியின் சக்கரத்தில் இருசக்கர வாகனம் சிக்கிக் கொண்டது. இருசக்கர வாகனத்தில் வந்தவருக்கு சிறிய காயங்களுடன் உயிர் தப்பினர். சம்பவம் அறிந்து கொண்ட கொடைக்கானல் காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அதிர்ஷ்டவசமாக சிறு காயங்களுடன் ஓட்டுநர் மற்றும் இருசக்கர வாகனத்தில் பயணித்தவர்களும் உயிர் தப்பினார்கள்.
என்னாச்சு லாரி?
வண்டி டவுனில் சுற்றிக்கிச்சுங்க.
பிரேக் பிடிக்கல.